அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன நோக்கம்னா கலைச்சொல், சரிங்களா? பொதுத்தமிழில் கலைச்சொல் 15 மார்க் கேட்பாங்களா? சிலபஸ் பாருங்கள், குரூப் 4 சிலபஸ்ஸு 15 மார்க்கு கலைச்சொல் கேட்பாங்க. அந்த 15 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த குரூப் 2லையும் குரூப் 4லையும் எப்படி கேட்டிருக்காங்கன்னு நம்ம ப்ரூஃப் போட்டோம் ஏற்கனவே. இதை எப்படி படிக்கலாம், எத்தனை புக்கு படிக்கணும், எத்தனை பிடிஎஃப் படிக்கணும், எல்லாத்தையும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தப்பு தப்பாக தான் இந்த தடவை ஆன்சர் சரியாக யாருமே பண்ணல. அதுதான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட நம்மளை மார்க் கம்மியாகவும் ஆக்க வச்சது. இந்த பாருங்க, இதில் எளிய மொழிபெயர்ப்பில் 5, அடுத்தல கலைச்சொற்கள் 10. ஸோ 10 + 5 15, 15ல் குறைஞ்சது 13 12 இப்படி கேட்டிருக்காங்க. குரூப் 2வில் 12, அதில் ஒரு 13 கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த இலக்கியம் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டு சார்பில் 15 கேள்வி சொன்னாங்க. அதுலேயும் ஒரு 13 கேள்வி கேட்காங்க, இல்லை 12 கேள்வி கேட்காங்க. இது ஸ்கூல் புக்கில் 6 to 10 தான், ஈஸியாக முடிச்சிடலாம், சரிங்களா? இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதில் வந்து இந்த சிலபஸில் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இந்த கலைச்சொல் தான் ஒன்று. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் இந்த எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணத்துலேயும் இருக்கிற இந்த சொல் பொருள், அதாவது வந்து பார்த்தோன்னா நகர நகர ஒலி வேறுபாடு, இதேமாதிரி டாபிக் தான். இந்த சந்திப்புல எல்லாம் வந்து பார்த்தா கான்செப்ட் டாப்பிக்கு. அதெல்லாம் நம்ம எது எது கான்செப்ட் டாப்பிக்கு எது எதுன்னு மொத்தமாக 6 டாப்பிக்கை பிரித்து வச்சுருப்போம். அதையும் நான் சொல்லுறேன். கலைச்சொல் மொத்தம் வந்து கலைச்சொல்லில் 15 மார்க்கு எப்படி எடுக்குது, அதுதான் இங்கே வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லும் பார்க்க போகிறோம். கலைச்சொற்கள் வந்து 15 பிடிஎஃப் இருக்குது. அந்த 15 பிடிஎஃப்பை காமிக்கேன். அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு கூட சொல்லுதேன். அதுபடி யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல மார்க் எடுக்கலாம். தினமும் 15 மார்க் எடுக்கலாம். 26 பேஜஸ்ஸு 5668 பக்கம். இது என்னென்னு கடைசியில் இந்த வீடியோவில் நான் பாருங்கள், அதில் உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த சிலபஸை மொத்தமாகவே நம்ம வந்து பார்த்தோன்னா இப்படி பிரித்து வச்சுருக்கோம். இந்த ஒரு பேஜில் வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு பேஜில் இப்படி இருக்கும். இவ்வளோ தான் சிலபஸ்ஸு. இந்த உங்களுக்கு வியூ ஆகுதுல, இந்த ஒரு பேஜ் தான் ஓவரால் சிலபஸ்ஸு. இது எப்படி பிரித்து வச்சுருக்கோம்னா, நீங்கள் நான் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியானது. இந்த 1 to 11 இருக்குல்ல, அந்த 1 to 11 வரைக்கும் உள்ளது என்னதுன்னா கான்செப்ட் டாப்பிக்கு. இப்போ ஒரு பிரித்துக்களை சேர்த்தலுக்கு டாப்பிக்காக கான்செப்ட் தான். இது தெரிஞ்சதுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா நன்னூலில் உள்ள விதி பார்த்துட்டு அதுக்குள்ளே கான்செப்ட் அந்த இதை பார்த்துட்டோம்னா எப்படி இருந்தாலும் அதை பொருள்படி இருக்கணும் பிரித்தா, அதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். வல்லினம் மிகு மிகாவும் அப்படி தான். தொகை வேற்றுமை தொகை எல்லாம் தெரிஞ்சுட்டு இலக்கண குறிப்பு தெரியணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தா இதில் வல்லினம் மிகும், இதில் மிகாதுன்னு இருக்கும். அதில் ரூல்ஸ் இருக்குது. மிகும்ல வந்து பார்த்தா ஒரு 40 மேலே ரூல்ஸு, மிகாதுலேயும் ரூல்ஸ் இருக்குது. அது சில புக்கெலாம் இருக்குது, நல்ல தமிழ் வேணுமா, அது இல்லாமல் சில புக்கு இதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்கான புக்கெலாம் இருக்குது. எல்லா புக்கையும் நம்ம லைப்ரரியில் போய் எல்லாமே எடுத்துட்டோம். ஸோ வந்து பார்த்தா எல்லா லைப்ரரி, சென்னை எல்லா லைப்ரரி அண்டு மற்ற டிஸ்ட்ரிக்டில் எல்லா லைப்ரரியும் போய் அலசி ஆராய்ந்து இந்த புக்குக்கு வந்து எல்லாம் சோர்ஸு ஆர்ஜின் எங்கேன்னு பார்த்து எடுத்தாச்சு. நிறுத்தல் குறியீடும் அது அப்படி தான். இப்போ ஒருமை பன்மை இதெல்லாம் வந்து பார்த்தா கான்செப்ட் டாபிக், இதெல்லாம் முடிச்சிடலாம். ஆனால் இந்த கலைச்சொல் டாப்பிக்கு 15 மார்க்கு, அதான் அயற்சொல்லும் கேட்காங்க. ஸோ இந்த ரெண்டு டாப்பிக்கும் வந்து பார்த்தோன்னா பெருசு. கலைச்சொல்லாம் பெரிய டாப்பிக்கு, சொல் பொருளும் பெரிய டாப்பிக்கு. சொல் பொருள் கீழே தான் இந்த எல்லாமே வரும். சொல் பொருள், எதிர்ச்சொல். அந்த சொல் பொருள் தெரிஞ்சால் எதிர்ச்சொல் தெரியும். சொல் பொருள் தெரிஞ்சுன்னா அது ஒலி வேறுபாடு சொல் பொருள் தான். ஏன்னா அதில் வந்து பார்த்தா மயங்கொலியான சொல்ல இருக்குது, அவ்வளோதான். சொல் பொருளில் தான் ஒலி வேறுபாடு, ஒரு குறில் நெடில் வேறுபாடும் வரும். ஏன்னா குறில் எழுத்து நெடில் எழுத்து வச்சு அதுக்கு சொல் பொருள் கேட்டால் குறில் நெடில் வேறுபாடு. சொல் பொருளில் ஒரு எழுத்தை வச்சு கேட்டால் அது ஒலி ஓர் எழுத்து ஒரு மொழி. சொல் பொருளில் பொருள் தரும் ஒரு சொல்னா அதுவும் ஒரு எழுத்து ஒரு மொழி தான். ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல்லுன்னு அது சொல் பொருள் தான். ஒரு பொருள் தரும் பல சொல்லுன்னு எழுது, அதுவும் சொல் பொருள் ஒன்று கொடுத்துட்டு இங்கே பல சொல் அப்படின்னு இருக்கும். இது வந்து பார்த்தோன்னா எப்படின்னாலும் கேட்கலாம். பல பொருள் தரும் ஒரு சொல்லு, இரு பொருள் குறிக்கும் சொல்லு, ஒரு பொருள் பொண்ணு, எல்லாமே சொல் பொருள் என்கிற டாப்பிக்கில் அடங்கும். அப்போ இது ஃபுல்லுத்தையும் நம்ம எதில் அடைக்கலாம்? அந்த சொல் பொருள் டாப்பிக்கை அடைக்கிடலாம். இந்த சைடு இருக்க டாப்பிக்கெல்லாம் என்னதுன்னா ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளை இதுதான் வந்து பார்த்தோன்னா கீழே விழ வைக்கும். இந்த டாப்பிக்லாம் நம்மளை வந்து என்ன ஆகும்னா நம்ம ஈஸின்னு நினச்சிட்டு போவோம். அதுதான் நம்மளை வந்து தவறாக விடையளிக்க வைக்கும். இப்போ இந்த பேச்சு வழக்கு எழுத்து வழக்கோ, இப்போ பார்த்தா இந்த வேர்க்குரு இதெல்லாம் நம்ம அந்த இடத்துல குழப்பி விடுவோம். ஸோ அற்பாவி, அப்பாவி இதெல்லாம் இந்த கொஸ்டின் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் சில புக்கு இருக்குது, அந்த புக்கில் உள்ளதை தான் கேட்குறாங்க. எங்கள் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா, அந்த புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அது முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபேமஸான புக்கு. ஸோ அதேமாரி ஒரு பிழையின்றி எழுத வழிமுறைகள்னு நிறைய புக்கு இருக்குது, அந்த புக்கெலாம் பார்க்கணும். மரபு தமிழ் வந்து பார்த்தோன்னா திணை மரபு, உயர்திணை, அஃறிணை அதெல்லாம் பார்க்கணும். பால் மரபு இதெல்லாம் வந்து பார்த்தா மரபியலில் உள்ளது பார்க்கணும். இதேமாதிரி இந்த பிழை இல்லாமல் எழுதுறதுக்கு என்னெல்லாம்னு அந்த சில புக்கு இருக்குது, அதில் பார்த்தா முடிஞ்சு போச்சு. ஒலி வேறுபாடு எழுது, ஒலி மரபு, வினை மரபுலாம். உவமை தொடர் வந்து பார்த்தோன்னா இது ஒரு 300 கிட்டே இருக்குது, அது பார்த்தா முடிஞ்சு போச்சு. மரபு தொடர் இதெல்லாம் ஒரு தடவை அந்த புக்கை பார்த்துட்டோம்னா முடிஞ்சுது. பழமொழிகள், தமிழ் பழமொழிகள் கிவா ஜெகநாதன், அதுதான் வந்து பார்த்தா மெயின் சோர்ஸு. அதுலேருந்து ஆன்லைனில் உள்ளதும் எல்லாம் பார்க்கணும். ஏன்னா இவங்க கொஸ்டின் இருக்கிறது ஆன்லைனில் தான் எடுக்காங்க பாதி கொஸ்டின். இந்த அயற்சொல் தமிழ்ச்சொல்லாம் வந்து பார்த்தா இந்த தடவை என்ன செஞ்சாங்க, ஃபுல்லுமே ஆன்லைனில் உள்ளதை சோர்ஸை அப்படியே எடுத்துருக்காங்க. கலைச்சொல் வந்து பார்த்தோன்னா தமிழ் பேரகர முதலி, அதில் வந்து பார்த்தோன்னா கலைச்சொல் பேரகராதி இருக்குது, அந்த புக்கில் இருந்து தான் எடுக்கிறாங்க. ஸோ வந்து இந்த டாப்பிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15 மார்க்கு ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கேட்காங்க, இது பிரச்சனை கிடையாது. ஸோ இதுதான் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆண்டு படிக்கணும். இதை வந்து எப்படி படிக்கலாம் பார்க்கலாம். இந்த கலைச்சொல் வந்து பார்த்தோன்னா நம்ம ப்ரூஃப் போட்டிருப்போம், அப்படி இங்கே இருந்து தான் எடுத்துப்பாங்க. இப்போ ஆப்ஷன் கூட மாறாமல் இப்போ அட்வான்ஸ்னால் கடற்கரை இயக்கம், கிளேசியனா பனியாறு, இதெல்லாம் தான் எடுத்துப்பாங்க. நீங்கள் சொல்ல மாதிரி தமிழ் ஆட்சி சொல் அகராதியிலேருந்து எடுக்கலை. தமிழ் ஆட்சி சொல் அகராதியிலேருந்து எடுக்கிறாங்கன்னா எப்படின்னா அதில் சில இதுதான் எடுக்காங்க. சும்மா வந்து பார்த்தா தமிழ் ஆட்சி சொல் அகராதி ஆட்சி சொல் அகராதின்னு சொல்லாதீங்க, அதுவும் படிக்கணும். அதுபோக 14 PDF படிக்கணும். அது என்ன பிடிஎஃப்னு வாங்க பார்க்கலாம்.
இந்த இருக்குல்ல, இந்த 14 PDF தான். இந்த ஃபஸ்ட் ரோவில் இருக்குது 1 2 3 4, இது செகண்ட் ரோவில் இருக்குது, இந்த இங்கே வரைக்கும் வரும். அதுலேயே தான் இந்த தமிழ் ஆட்சிச்சொல் அகராதியும் வரும். ஸோ வந்து பார்த்தா ஆட்சிச்சொல் அகராதியில் மொத்தம் 1549 பக்கம் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே கலைச்சொல் இருக்காது. அதில் கலைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 45 பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேஜ் தான் இருக்கும். இந்த பேஜோட முன்னுரை நுண்ணுரை தான் இருக்கும். அதெல்லாம் தூக்கிட்டோம்னா கம்மியாக தான் வரும். ஸோ இந்த இருக்கலாம், இதுதான் கலைச்சொல் பேரகராதி. இந்த புக்கு தான் முக்கியமான புக்கு. இந்த புக்கு நீங்கள் எவ்வளோ ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும், எத்தனை பேஜ் இருக்குது எல்லாத்தையும் நான் சொல்லுவேன். தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா 1வது தொகுதி கலைச்சொல் பேரகராதி. இதேமாதிரி 14 தொகுதி இருக்குது. அதுபோல் ஆட்சிச்சொல் அகராதி 1 15. எத்தனை சார் நீங்கள் பேஜ் நம்பர் ஒன்று போட்டிருந்தீங்களா, 26 பேஜஸ் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு போட்டிருந்தீங்களா. அது என்னதுன்னா இப்போ தொகுதி 1ல் கணிதவியல், புள்ளியியல், இயற்பியல், வேதியியல் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது இந்த புக்கை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லுதேன், அதனால் பாருங்கள். இப்போ இந்த கலைச்சொல் வந்து மொத்தம் வந்து 2,50,000 கலைச்சொற்கள் இந்த 14 தொகுதியிலும் இருக்குன்னு அவங்க கூறியிருப்பாங்க. ஆனால் என்ன சார் 2,50,000 கலைச்சொல் எப்படி சார் படிக்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. எப்படி முடிக்க முடியும்னு நான் சொல்லுதேன். அதுபடி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வரும். இங்கே பாருங்க, 2,50,000க்கு மேல் இயன்றவரை தரப்பட்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு அதில் கூறியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், மொத்தம் கலைச்சொல் பேரகராதி தொகுதிகளும் துறைகள் சம்மந்தமாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட்டு தொகுதியில் கணிதவியல், புள்ளியியல், இயற்பியல், வேதியியல் சம்மந்தமாகவும், ரெண்டாவது தொகுதியில் உயிரியல், கால்நடை வளம், மீன் வளர்த்தல் சம்மந்தமாக இருக்கும். மூணாவது தொகுதியில் பொறியியல் சம்மந்தமாக இருக்கும். 3லேருந்து 6 வரைக்கும் பொறியியல் சம்மந்தமாக தான் இருக்கும். அதால் ஏழாவது தொகுதியில் வேளாண்மையிலும், எட்டாவது தொகுதியில் மனையியல் 2 தொகுதியாக இருக்கும். அடுத்தது 10வது தொகுதியில் சட்டவியல், 11ல் மருத்துவியல், உளவியல் சம்மந்தமாக இருக்கும். 12வதுல வாழ்வியல் துறைகளான வரலாறு, பொருளியல், சமூகவியல், மானிடவியல், மொழியியல், கல்வெட்டியல், நாட்டுப்புறவியல், அரசியல், மெய்யியல் சம்மந்தமாக இருக்கும். 13வது தொகுதியில் வணிகவியல், வங்கியியல், மேலாண்மையியல் சம்மந்தமாக இருக்கும். தொகுதி 14ல் புவி அறிவியல் துறைகளான புவியியல், சூழலியல், காணியல், வானியல் சம்மந்தமாக இருக்கும். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும்னா இந்த கலைச்சொல் இதை புக்கை அதிலே அவங்க கொடுத்துருப்பாங்க, இப்படி தான் இதை யூஸ் பண்ணணும் அப்படின்னு. இங்க பாருங்கள், பயன்பாட்டு குறிப்புகள்னு இருக்கும். துறை வாரியான ஆங்கில கலைச்சொற்களின் அகரவரிசைப்படி கலைச்சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அதான் அகரவரிசைப்படி ஏ பி சி அப்படின்னு அந்தந்த துறை சம்மந்தமாக அப்படி கொடுத்துருப்பாங்க. பயன்பாட்டு அடிப்படையில் சில சொற்கள் பல்வேறு துறைகளில் இருக்கும். இப்போ சில சொல் வந்து பார்த்தோன்னா பல்வேறு துறைகளில் இருக்கும். அதாவது 14 வால்யூம்லையும் இருக்கும் சில சொல், இல்லைன்னா 5 வால்யூமில் இருக்கும், எப்படியாவது இருக்கும். அப்படி இருக்கும்போது பொதுவான இந்த சொற்றொடர் குறிப்பிட்ட துறையில் இடம்பெற்றிடாதிருப்பின் தொடர்பான பல பிற துறைகளிலும் அவற்றை பார்த்துக்கிடுங்க அப்படிங்காங்க. ஒரு ஆங்கில சொல் வெவ்வேறு துறைகளில் வெவ்வேறு பொருட்களில் பயன்படுத்த இருக்கும். இப்போ ஒரு சொல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிவிக்ஸில் வந்து பார்த்தோன்னா பிரிட்ஜின்னு இருக்குது, அப்போ பாலம். எலக்ட்ரானிக்ஸில் பிரிட்ஜினா சமனின்னு வருது. ஸோ வந்து பார்த்தோன்னா ஒரு சொல் பல்வேறு துறைகளில் வந்து பார்த்தோன்னா வெவ்வேறு பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு இருப்பினும் வெவ்வேறு கலைச்சொற்களாக கருதப்படும். சரிங்களா? அதுக்குன்னு அதே இது அங்கே தான் ஒரே பொருள் தான் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்க எந்த துறையில் எடுத்திருக்காங்களோ அந்த துறைக்கு தக்கன அந்த பொருள் வரும். அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம இதில் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆங்கில சொல்லுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தமிழ் சொற்கள் வழக்கில் இருக்கும். இப்போ ஒரு கலைச்சொல்லுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தமிழ் சொல் கலைச்சொல் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது அது கருத்துக்கு நெருக்கமான சில சொற்கள் மட்டும்தான் இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றின் எதனை பயன்படுத்துவது என்பது பயனாளர் விருப்பம் எனினும், நம்மளோட விருப்பம் இருந்தாலுமே முதலில் தரப்பட்டிருப்பாங்க ஒரு சொல்லு, அதுதான் விழுமியது, விழுமியது அதுதான் கொஞ்சம் சரியானது ரொம்ப அப்படின்னு இந்த பதிப்பு குழு இவங்க சொல்கிறாங்க. சில தனிமங்களோட பேர்களை ஆங்கில தமிழே அப்படி கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷில் உள்ளது அப்படிங்க. ஹைட்ரஜன் ஹைட்ரஜனே கொடுத்துருப்போம் அப்படிங்காங்க. அடுத்தது ஒரே வடிவ ஆங்கில சொல் சொல்லிலக்கணப்படி வேறுபட்டு இருக்கும் எனில் அவை சொல்லிலக்கண குறிப்புடன் வெவ்வேறு சொற்களாக தரப்பட்டுள்ளது. அதாவது பேலன்ஸ்னு இருக்குது, நவுனில் என்ன இருக்குது, வெர்பில் என்ன இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சொல்லிலக்கண குறிப்பான அட்ஜெக்டிவ், அட்வெர்பு, நவுனு, வெர்பு இப்படிலாம் தெளிவாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 14 தொகுதி. சார் என்ன சார் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு 5668 பேஜஸ், 26 பேஜஸ், 26 பேஜஸ், 5668 பக்கம்னு சொல்லியிருந்தீங்கன்னா இதுதான். மொத்தம் வந்து பார்த்தோன்னா 14 வால்யூம் ப்ளஸ் 1 ஆட்சிச்சொல் அகராதி, 15 புக் படிக்கணும். இந்த பிடிஎஃப் வந்து பார்த்தா நம்ம குரூப்பில் அனுப்பியிருந்தேன். இப்போ பாருங்கள், 380 பக்கம் இருக்கும். ஃபஸ்ட்டு வால்யூம், செகண்ட் வால்யூமில் 337, இப்படி தேர்ட் வால்யூமில் எத்தனை எத்தனை இருக்கும். மொத்தம் 14 வால்யூமில் 4164 பக்கம். அதான் படிக்க வேண்டிய பக்கம் மட்டும் 4164 பக்கம். செகண்ட் வால்யூமில் இது அடுத்தல தமிழ் ஆட்சியுள்ள அகராதியில் இது 16 to 530 படிக்கணும், 546 to 997, 1013 to 1549. இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு 45 பேஜஸ் படிக்க வேண்டாம் நமக்கு. அப்போ அதை கழிச்சு விட்டோம்னா 1504 பேஜஸ். ஸோ 1504 பேஜஸ், மொத்தம் 5668 பேஜஸ் படிக்கணும். இந்த 5668 பேஜஸ் படிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதை எப்படி படிக்கலாம்னா, இது என்ன மாதம் நடக்குது, அக்டோபருக்கு. அக்டோபரில் வந்து நமக்கு ஒரு 10 நாள் கிடைக்கும். நவம்பரில் ஒரு 30, டிசம்பரில் ஒரு 30. அப்போது எலெக்ஷன் வேறு நடக்க போகுது. எலெக்ஷன் நடக்கல வந்து பார்த்தா எக்ஸாம் இங்கே நடக்குமான்னு தெரில. ஏன்னா ஆனுவல் பிளான் வந்தால் தெரிஞ்சிடும் எந்த மாதம்னு. போன தடவை எக்ஸாம் நடந்துச்சு போன வருஷம். ஏன்னா எம்பிஏ எக்ஸாம் நடந்துச்சு, பிரதமரை தேர்ந்தெடுக்கிற எலெக்ஷன். அதனால் இங்கே எக்ஸாமே நடத்துனாங்க, எல்லாமே விட்டுட்டு இருந்தாங்க. இந்த தடவை விடுதாங்கன்னு தெரியல, நம்ம ஆனுவல் பிளான் வந்தால் தெரிஞ்சிடும். அது வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இதில் எத்தனை இருக்குது, இதில் ஒரு 2 மாதம் 2.5 மாதம் இருக்குது. அங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு 5 மாதம் எப்படி வந்து பார்த்தோன்னா மொதல் 5 மாதத்துக்கு எதுவும் நடக்காது. அப்போ ஒரு 7 மாதம் இருக்கும். இந்த 7 மாதத்தை நல்லா நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இப்போ வந்து படிக்க ஆரம்பித்தாலும் இந்த கலைச்சொல் வந்து பார்த்தோன்னா ஒரு 15க்கு எப்படி கஷ்டமாக கேட்டாலும் மற்றவங்களோட நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு 14 கொஸ்டின் கிட்ட அடிச்சிடலாம். 14 15 அடிச்சிடலாம். 15 கேட்டால் 15 அடிச்சிடலாம், எத்தனை கேட்டாலும் எத்தனை அடிச்சிடலாம். ஏன்னா நம்ம ஆப்ஷன்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம் விளாண்டு படிச்சிட்டோம்னா. இதை எவ்வளோ வந்து படிக்கிறது தான் முக்கியம். ஒரு நாளைக்கு எப்படி படிக்கணும்னா 210 டேஸு கணக்கு பண்ணி வச்சுருக்கோம். நம்ம டெய்லி வந்து பார்த்தோன்னா ஒரு இந்த கலைச்சொல் பேரகராதிலேருந்து ஒரு 16 பேஜஸும், தமிழ் ஆட்சிச்சொல் அகராதிலேருந்து ஒரு 10 பேஜஸும், 26 பேஜஸ் பெர் டேக்கு படிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சுது. இதை வந்து இவ்வளோ படிக்கணுமான்னு நினச்சிங்கன்னா படிக்கிறவங்க படிச்சுட்டே இருப்பாங்க. இன்னும் கலைச்சொல் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இதாகுது. படித்தவங்க கூட ஒரு 5, நம்ம எல்லாத்தோட 10 கொஸ்டின் கூட போட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அதனால் எவ்வளோ ஆண்டு படிக்கணும்னு யோசிக்காதீங்க, டக்குன்னு படிக்கிறதுக்கு வேலையை பாருங்கள். இதேமாதிரி ஒலி வேறுபாடு, இது நம்ம குறில் நெடில் வேறுபாடு, சொல் பொருள், இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த இதில் நான் உங்களுக்கு சொல்லுதேன் தெளிவாக. அதுபடி படித்தாலே வேலை முடிஞ்சு போகுது. இங்கே பாருங்க, 14வது பேர ஒரு ஒரு இதுவும் இந்த பிடிஎஃப் அனுப்புனேன். அது போக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இப்போ எப்படின்னா இந்த பிடிஎஃப்பில் ஒன்று இருக்குது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னா, ஒரு சொல் வந்து பார்த்தோன்னா பல அகராதியில் வந்து ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதை எப்படி யூஸ் பண்ணணும்னா, இப்போ 14 பாருங்கள், இப்போ ஒரு ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறோம். இப்படி வந்து இது 12வது வால்யூமு. 12வது வால்யூமில் ஒரு புக் எடுத்துகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஏதாவது ஒரு சொல் எடுத்துக்கிடுங்க. அந்த சொல் இங்கே மட்டும் இங்கே பொருள் இருக்குன்னா, வேறு ஏதாவது இதே அகராதியில் 14 வால்யூம் ப்ளஸ் 1, இந்த 14 வால்யூமில் மற்ற இடத்துலையும் அதே பொருள் இருக்கும் அந்த சொல்லுக்கு. ஏன்னா அது வேறு டிபார்ட்மெண்ட்டில் அந்த பொருள் இருக்கலாம். அதனால் என்னதுன்னா அதையும் சேர்த்து படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ ஒரு சொல் இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு சொல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இப்படி அது வந்து பார்த்தோன்னா 2 இடத்துல இருக்கும். இப்போ காம்பஸஸ் அப்படின்னா திசை காட்டின்னு இருக்குது. இது வேறு ஏதாவது, அதாவது வரலாறுல இது திசை காட்டின்னு பொருள், மற்ற அகராதியில் எப்படி மற்ற வால்யூமில் ஏதாவது இதே பொருளுக்கு வந்து பார்த்தோன்னா இதே கலைச்சொல்லுக்கு வேறு பொருள் கூட இருக்கும், அதையும் தெரிஞ்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, ஒரு சொல்லுக்கு வந்து பார்த்தா இப்போ 2 இது பொருள் இருக்கும் அப்படின்னாங்க. இப்போ பாருங்கள், கிளான் அப்படி இருக்குது, குலப்பிரிவு கணம்னு இருக்குது. அப்போ மொதல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறமும் உள்ளது முக்கியம்தான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு உள்ளதை நீங்கள் எடுக்கிறது இது அப்படின்னாங்க, அதுவும் சொன்னாங்க. ஸோ வந்து பார்த்தோன்னா இது 26 பேஜ் நீங்கள் இது உள்ள விதமாக படித்தாலே வேலை முடிஞ்சு போச்சு. படிக்கணுமா படிக்கணுமா இவ்வளோ ஆண்டு படிக்கணுமா நீங்கள் யோசிக்கிறதை விட ஸ்பீடாக வந்து பார்த்தோன்னா படித்தோம்னா நம்ம மற்றவங்களோட 10 கொஸ்டின் விரைவாக அதிகமாக போட்டுடலாம். அதனால் 15 புக்கு பிடிஎஃப் நான் அனுப்பி விடுதேன் குரூப்பில். நம்ம டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வச்சுருக்கேன், அதில் சேர்ந்துக்கிடுங்க. மற்ற ஒரு ஒரு தகவலாக தினமும் வீடியோ வந்து கொண்டே இருக்கும். டெஸ்ட் பேஜெல்லாம் சேராதிங்க, எந்த டெஸ்ட் பேஜும் வந்து வேஸ்ட்டு. நீங்கள் புக்கு எடுத்து படிக்கிறது தான் அதிகமாக எவ்வளோ படிக்கிறீங்களோ அதுதான் லாபம். டெஸ்ட் பேஜ்லாம் சும்மா 1000 ரூபா 2000 ரூபான்னு சேர்ந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பேஜு வேஸ்ட்டு. ஏதாவது ஒரு டெஸ்ட் பேஜ் வேணாச்சும் போட்டிருக்காங்கன்னா சேர்ந்துக்கிடுங்க. ஒரு ஆள் சேர்ந்துக்கிட்டு ஒரு 20 பேர் 30 பேர் சேர்ந்து அந்த குரூப்பில் சேர்ந்து அதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா அது டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு தான் டெஸ்ட் பேஜை தவிர அவங்க கொடுக்குறது இங்கே வரவே வராது. இந்த இவ்வளோ கலைச்சொல்லும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வச்சுருவாங்களா? வைக்க முடியாது. அவன் எது கேட்பான்னு அவனுக்கே தெரியாது, டிஎன்பிஎஸ்சி எடுக்கிறதாளுக்கே தெரியாது, அன்னைக்கு தான் தெரியும். அப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா அது ப்ராக்டிஸ் பண்ணாலும் அது வந்து அங்கே யூஸ் ஆகாது. எதுக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நம்ம எப்படி யோசிக்கிறோம் அதுக்கு வந்து பார்த்தோன்னா தெரியாத கொஸ்டின் அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் கொஞ்சம் ஒரு ஆள் சேர்ந்துக்கிட்டு எல்லோரும் யூஸ் பண்ணிக்கோங்க டெஸ்ட் பேஜ். ஸோ வந்து இதை இப்படி தான் படிக்கணும், சரிங்களா? கலைச்சொல் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எதுனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம், thank you for.